ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எயித் யூனிட்டை முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்பதாவது யூனிட்டையும் முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு நியூ எடிஷனில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸை நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சுங்க. ஸோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒன் வீக்கோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சைக்காலஜி நம்ம இறங்கி பார்க்க வேண்டியதாங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. லாஸ்ட்ல நம்ம கேட்ட அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாப்பதிகாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ யாப்பதிகாரம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புலவர் குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா யாப்பதிகாரம் எனும் நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து அந்த வரிகள்லாம் இருக்கும். ரெண்டு பேர் மட்டும் உரையாடும் போது வந்து வரக்கூடியது செப்பலோசை, ஒருவர் மட்டும் பேசும்போது வரக்கூடியது அகவலோசை. ஸோ ஏ தாழ்ந்தும் உயர்ந்தும் வரக்கூடியது வந்து துள்ளலோசை, தாழ்ந்தே வரக்கூடியது வந்து தூங்கலோசை. இந்த தகவல் எதில் இருக்குன்னா இந்த யாப்பதிகாரம் புலவர் குழந்தை எழுதிய யாப்பதிகாரத்தில் தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். ஸோ இந்த திருக்குறள்ல அடிகோடிட்ட சொல்லின் வாய்ப்பாடு யாது? அடிகோடிட்ட சொல்லோட அந்த வாய்ப்பாடு யாது? ஓகே, எந்த அடிகோடிட்டு இருக்கோம் பாருங்க. சூப்பர். தார் அப்படின்ற இடத்துல தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடிகோடிட்டு இருக்கோம். அந்த அடிகோடிட்ட சொல்லோட அந்த வாய்ப்பாடு என்ன வரும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாள். எந்த வாய்ப்பாடுல வருதுங்க? இது வந்து நாள் அப்படின்ற வாய்ப்பாடுல தான் வந்து வருதுங்க. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா அது அழகிறப்போ நேர் நேர் அப்படின்ற அசையில தான் வந்து அழகிடும். ஏன்னா நேர்னு வந்தா நம்ம என்ன சொல்லுவோம், நாள்னு நம்ம வந்து பிரிப்போங்க. நேர்னா நாள், நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைபுனா பிறப்பு. ஓகேங்களா? இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நேர்னு முடியறதுனால இது வந்து என்னதுங்க, நாள் வாய்ப்பாட்டுல தான் வரக்கூடியதா இருக்கும். நிறைன்னு வந்தாதான் மலர். ஸோ நிறைய மலரை தான் வாங்குவோம் எப்பவுமே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நேர்பு காசுனா வந்து என்ன வரணுங்க, நேர்பு. நேர்புன்னு வந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா காசு. ஓகேங்களா? அதே நிறைவு, நிறைவுன்னு வந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு. ஓகேங்களா? நிறைவுன்னு வந்தாதான் பிறப்பு. இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப முக்கியங்க. நீங்க இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து ஈரசை சீர், மூவாசை சீர் எல்லாமே நீங்க ஈஸியா வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப நம்ம இது கொடுக்கப்பட்டதுல பொருத்த போறோம். ஓகேங்களா? நேர் நேர் தேமா எங்க இருக்கு பாருங்க, ரெண்டுல இருக்கு பாருங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் நிறை நேர் புளிமா, நிறை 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 கருவிலம்.
நேர் நிறை கூவிலம். அவ்வளவுதாங்க. இந்த நீங்க ஞாபகம் வச்சுங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இந்த ரைமிங் நீங்க ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் எடுக்கக்கூடியது எல்லாமே ஈஸியா இருக்குங்க. அப்போ two one three four B தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா நீங்க பாருங்க, இந்த நேர் நேர் நேரா கூட இன்னொரு நேர் சேர்த்தீங்க அப்படின்னா இதே கூட எல்லாமே காய் காயின்னு வந்துருங்க. ஓகேங்களா? அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே இல்லை. இதே நேர் நேரா கூட நீங்க நிறை சேர்த்தீங்க அப்படின்னா எல்லாமே என்ன வந்துடும்? கனி கனின்னு வந்துடும். எல்லாத்துலயும் லாஸ்ட்ல நிறை மட்டும் சேர்த்தா அவ்வளவுதான். நீங்க இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி ரெண்டுத்தையும் எடுக்கிறது ஈஸி. இப்ப பாருங்க, உங்க பாருங்க, அங்க என்னன்னு பார்த்தோம், நேர் நேர் தேமா, இன்னொரு நேர் வந்துக்கிறதுனால அப்ப தேமாங்காய். நிறை நிறை நேர், நிறை நிறை புளிமான் பார்த்தோம். சாரி, நிறை நேர் புளிமான் பார்த்தோம். நிறை நேர் நேர்னு வந்துக்கிறதுனால புளிமாங்காய். நிறை நிறை நேர், ஓகேங்களா? நிறை நிறை கருவிலன் பார்த்தோம். நிறை நிறை நேர்னு வந்திருக்கிறதுனால கருவிலங்காய். நேர் நிறை கூவிலம் அப்படின்னு பார்த்தோம். நேர் நிறை மறுபடியும் நேர் வந்திருக்கிறதுனால கூவிலங்காய். அவ்வளவுதாங்க. அப்ப டூ ஒன் த்ரீ ஃபோர் தான் இதுக்கான ஆன்சர். இதே இங்க நேர் நேர்க்கா பாலு நிறை நிறைன்னு வந்துச்சுன்னா எல்லாமே கனி கனின்னு வரப்போகுது. அவ்வளவுதான். இங்க பார்க்கலாம் பாருங்க, நேர் நேர் தேமா, இங்க நிறைன்னு முடிஞ்சிருக்கிறதுனால அப்ப கனி தேமாங்கனி. நிறை நேர் புளிமா, அப்ப புளிமாக்கு அப்புறம் இங்க நிறைன்னு முடிஞ்சிருக்கிறதுனால புளிமாங்கனி. அப்போ ஒண்ணு. நிறை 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 பாருங்க, நிறை நிறை கருவிலம், நிறை நிறை மறுபடியும் நிறைன்னு முடிஞ்சிருக்கிறதுனால கருவிலங்கனி. நேர் நிறை கூவிலம், மறுபடியும் நிறைன்னு முடிஞ்சிருக்கிறதுனால கூவிலங்கனி. அவ்வளவுதாங்க. நீங்க இந்த ரெண்டு இது ஞாபகம் வச்சுனீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்க காயா கனியான்றதை கூட ஈஸியா வந்து எடுத்துட முடியும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மேன்மை தரம் அறம் எனப்படுவது எது? ஓகே, இதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். So maximum one or two டேஸ்ல முடிஞ்சிடும். மேன்மை தரும் அறம் எனப்படுவது எது? சூப்பர். இதுங்க கைமாறு கருதாமல் உதவுவது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கைமாறு கருதாமல் அறம் செய்வது. ஸோ நம்மளுக்கு இந்த இதனால நம்மளுக்கு என்ன பண்ண போகுது? ஸோ கைமாறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கைமாறு கருதாமல் அறம் செய்வதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மை தரக்கூடிய அறம். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பது? வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பது டேஷ். சூப்பர். எதை குறிக்குதுங்க? இடையறாத அரைப்பணி செய்தல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். சோ அப்ப வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் அப்படின்றது இடையறாத அறப்பணி செய்தலை தான் வந்து என்ன பண்ணுதுங்க, குறிக்கக்கூடியதா இருக்கு. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுபவர்கள் யார்? ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் யாருங்க? சூப்பர், அதியன், அதியமான். அதியமான் யார் சொல்லியிருப்பாங்க? ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் யார்? பொருட்களோட இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் யாருங்க? பெருஞ்சாத்தான். சோ பெருஞ்சாத்தான் தான் வந்து பாத்தீங்கன்னா பொருள் கொடுக்கறதுக்கு பொருள் இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்காம என்ன பண்ணுவான், வரவங்களுக்கு வாரி வழங்கக்கூடவனா வந்து இருப்பான். ஓகேங்களா? அப்ப அந்த பெருஞ்சாத்தான் பிடவூர் கிழான், நமக்கு தெரியும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தான் யார் சொல்லியிருப்பாரு? நக்கீரர் சொல்லியிருப்பாரு. இதை வந்து நக்கீரர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப அதியன் பெருஞ்சாத்தான் அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது? காலக்கணிதம் பார்த்தோம், அது வந்து கண்ணதாசன் வந்து எழுதிய ஒரு கவிதை தான். அதுல இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அதுங்க ஏதாங்க இதுக்கான ஆன்சர். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்றத வந்து அதுல இடம்பெறக்கூடிய ஒரு வரி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் எது? சோ சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் என்ன பாவினம் வந்து அமைஞ்சிருக்கு? சூப்பர். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அகவற்பா, அதாவது ஆசிரியர் பாவுக்குரிய அந்த ஓசை தான் வந்து பார்த்தீங்கன்னா அகவல் ஓசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அகவற்பா, அகவற்பான்றது ஆசிரியர் பாவை தான் குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அகவற்பா தான் வந்து அதுல அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அகவற்பான்றது எதை குறிக்குதுங்க? ஆசிரியர் பாவை தான் குறிக்குது. அதுக்கான ஓசை அகவல் ஓசை நம்மளுக்கு தெரியும். அப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இது எல்லாமே எதற்குரியது அப்படின்னா அகவற்பாவுக்கு உரியது. ஓகேங்களா? அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். வெண்பாவுக்குரியது நம்மளுக்கு தெரியும், திருக்குறளும் நாலடியாரும். அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, இதில் அடிகோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதுல கொள்க குறைக்க என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். கொள்க குறைக்க என்பதோட இலக்கண குறிப்பு என்னதுங்க? வியங்கோல் வினைமுற்று. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வியங்கோல் வினைமுற்று தான் வந்து கொள்க குறைக்க அப்படின்றதோட இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? சரி, இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. ஸோ உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றம் கல்லார் அறிவில்லாதார். தாரோட அந்த வாய்ப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாள் அப்படின்ற அந்த வாய்ப்பாட்டுல தான் முடியும். இதுல நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். அதனால two one three four. So எல்லாமே நேர் நேர் முடிஞ்சிருக்கிறதுனால அதே தான் நம்ம காயை எடுக்க போறோம். நேர் நேர் நேர். ஸோ தேமாங்காய் இது உங்களுக்கு ரிப்பீட் பண்ணால் கன்ஃபியூஸ் ஆகுறாப்புல இருக்கும். நான் சொன்ன மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அதை எடுத்துக்கின்னு இங்க எல்லாமே நேர்னு வந்தா காயின்னு முடியும். அதை வச்சு நீங்க வந்து எடுத்துடலாம். அதே போல நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இந்த ஷார்ட்கட்டை வச்சுக்கின்னு நீங்க என்ன பண்ணுங்க, இங்க எல்லாமே நிறையன்னு முடிஞ்சா கனியை எடுத்துருங்க, அவ்வளவுதான். அடுத்து மேன்மை தரும் அறம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கைமாறு கருதாமல் அறம் செய்வது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இடையறாத அரைப்பணி செய்தல். உலகமே வரி முற்றாலும் கொடுப்பவன் அதியன். பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தான். காலக்கணிதம்ல வந்து பார்த்தீங்கன்னா இகழ்ந்தால் என் இறந்து விடாது இந்த தொடர் தான் இடம்பெற்றிருக்கு. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் அகவற்பாக்குரியது. கொள்கை குறைக்க என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த இப்போ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வருவது டேஷ். ஈற்றடி முச்சீராகவும். ஸோ ஈற்றடி வந்து பார்த்தீங்கன்னா மூணு சீரா வரும். ஏனைய அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சீராகவும் வருவக்கூடியது டேஷ். ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். நீங்க என்ன பண்ண முடியும், வீடியோஸை பார்க்க முடியும். Thank you guys.